ஒயரிங் ஹார்னஸ் சம்பந்தப்பட்ட பொருட்களை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரம் தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் நமக்கு முழுவதுமே சிட்டிங் ஒர்க் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 22,854 ரூபாய் உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஐடிஐ படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது கேண்டீன் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரூம் வசதியும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ பிஎஃப்பும் நமக்கு அவைலபிள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். இந்த வேலைக்கு இப்போதைக்கு இம்மிடியட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான ஜாப் லொக்கேஷன் எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய திருமுடிவாக்கத்தில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கு இம்மிடியட் ஜாயினர் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு எப்படி நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். விருப்பமுள்ளவர்கள் உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. குறைந்த எண்ணிக்கையில் தான் வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் ஐடிஐ படிச்சிருந்தால் உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.